கோல் பண்ணி மூன்று ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிட்டுருக்கு. அந்த இடத்துல இவர் போகையில அப்படி இருந்து கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி ஒரு அஞ்சு ஆறு பேர் போயிருக்கணும். இவர் அஞ்சு பேர் போனவர்.
அஞ்சு பேர்
அஞ்சு பேர் போய் உள்ளுக்குள்ள போன உடனே இவைக்குள்ள அடி தடி தொடங்கிட்டுது. அப்ப
கடந்த இரண்டு தினங்களாக மக்களை கொதிநிலையில் ஆழ்த்தி இருக்கின்ற ஒரு விடயம்தான் இராணுவத்தினரால் இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகின்ற விடயம். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு ராணுவ முகாமுக்கு சென்று கொல்லப்பட்ட இளைஞனின் முகம் முழுவதும் காயங்கள் இருப்பதாக அவருடைய உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்டு முத்தையன்கட்டு பகுதியில் கடந்த ஏழாம் திகதியன்று இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போய் தேடப்பட்டு வந்த நபர் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இந்த ஒரு மரணத்துக்கு காரணம் இராணுவத்தினர் என்று கூறி நேற்றைய தினம் ஐந்து இராணுவத்தினரையும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் குறித்த சடலம் தொடர்பான உடல் கூற்று பரிசோதனை இன்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றது. இதன் பொழுது இறந்த இளைஞனுடைய உறவினர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது தங்களுடைய மகனுக்கு நீதியை பெற்று தருமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் அதில் தெரிவித்திருக்கின்ற விடயங்களாக,
அவர் முல்லைத்தீவுல தான் அவன் இடத்துல அவற்ற இடத்துல தான் திருமணம் செய்து இரண்டு வருஷத்துக்கு மேலே இருக்குது அவங்களோட அவையோட நாங்கள் போய் போய் வர்றோம். நாங்கள் அவர் நல்ல மாதிரி அவையோட அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும், அந்த குடும்பங்களால் யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அவருக்கு. ஆனால் அந்த இராணுவத்தால் வந்து நடுக சொல்லிவினோம், அதுக்குள்ள வலையில அடுத்து எறிகிறது, அந்த கடலுக்கு போட்டுகளை அடிச்சுடைக்கிறது, மற்றது இந்த தவறான முறையில் குடிச்சுப்பட்டு கேவலமாக கதைக்கிறது என்று சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறேன் இராணுவங்களுக்கு. அப்போ அதால அந்த ஏழாம் தேதி அவர் விட்ரோ பண்றது என்று சொல்லி இருந்தவைய. அப்ப தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் தம்பியின் வீடு. அதால தம்பியின் வீடு கேம்புக்கு முன்னால வேலைகளுக்கு கூப்பிடுறவையா, வீட்டு கூப்பிட்டு இவன் வேலையை செய்து கொடுக்குறது, போய் சம்பளத்துக்கெல்லாம் போய் வேலையை செய்யறவையா. அந்த இதுல இவர் முன்பிட்டு அந்த ஏழாம் தேதி முன்பிட்ட வேலை செய்து கொண்டிருக்கார் பெயிண்ட் வேலை. இவ கோல் பண்ணி மூன்று ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிட்டுருக்கு. அந்த இடத்துல இவர் போகையில அப்படி இருந்து கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி ஒரு அஞ்சு ஆறு பேர் போயிருக்கணும். இவர் அஞ்சு பேர் போனவர்.
அஞ்சு பேர்
அஞ்சு பேர் போய் உள்ளுக்குள்ள போன உடனே இவைக்குள்ள அடி தடி தொடங்கிட்டுது. அப்ப தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டிருக்கணும், கூப்பிட்டு போட்டே அடிக்கிறீங்க, என்னத்துக்காக அடிக்கிறீங்கள் என்று சொல்ற இடத்துல ஆஹ் ஒரு தரத்து ரக்கண்டு அடிச்ச உடனே இவ மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு கம்பியால் அடிச்சவையா. அந்த இன்னொரு தம்பி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப அவருக்கு தம்பிக்கு அடிச்ச உடனே தம்பி கீழே விழுந்துட்டான். விழுந்தோடனே தம்பியை உள்ளுக்கு இழுத்தண்டு போயிருக்க மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிருக்கணும். அங்க தம்பியை கவனிக்கல. ஆனா அவர் சொல்லித்தான் தெரியும் தம்பியை கொண்டு உள்ளுக்கு கொண்டு போனதை அவர் மட்டும்தான் பார்த்துருக்கிறார்.
ஆமிக்கார் சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர்ல அடிச்சு ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போறீங்க, அடுத்த ஆளை வீரத்துக்கு தேடி பாருங்கன்னு சொல்லி.
ஓ விடியறதுக்கு இடையில நீங்க தேடி பாருங்க, அடிச்சு அடிக்க ஒழும்பு வேணுன்ட்டு நாங்க நினைக்க மாட்டோம், தப்பு வேணுன்ட்டு தேடி பாருங்கன்றதையும் அவங்க சொல்லி இருக்கிறேன்.
நாங்கள் அப்புறம் அடுத்த நாள் அங்கே போய் பன்னெண்டு மணிக்கு போயிட்டோம். பன்னெண்டு மணிக்கு போனால் ஆர்மி கொமாண்டர் அங்கேருந்து கேம்புக்குள்ளேருந்து வாரேன். பெரிய மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் இவரைத்தான் கேளுங்கன்னு சொல்லி அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க. அவரை மறைச்சு கேட்க அவர் ரங்கி வாகனத்தால் ரங்கி வெளியில நின்று சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிட்டு போய் உள்ளுக்கு போய் நின்று கொண்டு மற்ற ஆமிக்காரில் விட்டு கேட்டை லொக் பண்ணி போட்டு பெரிய கொமாண்டர் அவர் வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார். எங்களை வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார். எங்களுக்கு ஒரு எந்த ஒரு முடிவும் சொல்லல.
அப்ப நான் இன்னொரு கேட்டை துறந்து உள்ளுக்கு போயிட்டேன். எங்கட தம்பி உள்ளுக்கு தான் இருக்கிறான்னு சொல்லி உள்ளுக்கு போயிட்டேன். அவ என்ன கதை கேட்கிற மாதிரி கேட்டு கேட்டு என்ன வெளியில விட்டு கேட்டை லொக் பண்ணிட்டேன்.
அங்கத்தை மக்கள் சொன்னாங்க உள்ளுக்கு தான் வச்சிருக்கிறோம், பின்னைக்கு குளத்துக்குள்ள போனதுன்னு சொல்லி குளத்துக்கு எல்லாம் தேடி நாங்கள் இல்லை. அதை சொல்லி வாய் முறைப்பாடுல சொல்லியிருக்கணும், அங்க மக்களுக்கு சொல்லியிருக்கணும், ரெண்டு பேர்ல ஒரு ஆளை காப்பாத்திட்டீங்கன்னா ஒரு ஆளை நீங்க காப்பாத்துங்க விடியறதுக்கு.
எட்டாம் தேதி நாங்க விடிய எங்க இருந்து போயிட்டோம். போன நேரத்துல இருந்து அந்த ஊர் மக்கள் முழுக்க அந்த குளத்துக்குள்ள நின்று நாங்க நைட் எட்டு மணி பொறுக்க நாங்க அந்த தண்ணிக்கு தம்பியை போட்டிருந்த இடத்துல நாங்க நிக்கிறோம். நான் அதுல எல்லாம் நிக்கிறேன், அண்ணா நாங்க எல்லாம் அதுலயே நிக்கிறோம், தடவி கொண்டு வேலை போட்டு.
ஒட்டிச்சுதான் போலீஸ் ஒட்டிச்சுதான் போலீஸ் மத்தியானம் வந்து அப்புறம் அதுக்கு பிறகுதான் அந்த கொமாண்டரை கூட்டிட்டு வந்து அந்த எங்க தம்பி இந்த வீட்டுக்கு கூட்டிக்கின்னு வந்து அதுல வச்சு எல்லாம் விசாரிச்சு
அதுவும் வெறையல, அவ வந்து வெறையல, அவையா வெறையல. நான் ஐசிஆர்சிக்கு வவுனியா ஐசிஆர்சிக்கு அடிச்சு அப்புறம் அங்க இருந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கொழும்புல இருந்து மனித உரிமை குழுவுக்கு கால் பண்ணி சார் கதைச்சு தான் பிறகு ராணுவம் போலீஸ் எல்லாம் அதுக்கு பிறகுதான் வெளியிலேயே வந்தவ.
அதுக்கு பிறகு எங்களை தம்பி இந்த வீட்டுக்கு வந்து தாங்களும் இப்படி செய்த அப்படி இருந்து போலீஸ்காரர் சொன்னார், மத்தியம் இந்த பின்னேரம் மட்டும் பாருங்க, பார்த்துட்டு இரவு போல நீங்க ஒரு தரம் பின்னுக்கு போகக்கூடாது, குளத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி. அப்ப அந்த விலை போட்ட அண்ணா இரவு பன்னெண்டு மணிக்கு போலீஸ்காரர்கள் அங்க போயிருக்கணும். இரவு அந்த பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கணும் அவங்க மக்கள் சொன்னவர். பிறகு விடியப்புறம் ஆறு மணிக்கு அந்த விலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி பார்த்த அண்ணா விடியப்புறம் போக பதினஞ்சு ஆமிக்காரர்கள் கிட்ட பொடி மிதக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்க. அந்த பின்பக்கம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்கால
இவங்களை வச்சு கொண்டு இருந்துட்டு தான் விடிய சாமம் ஒரு விடியப்புறம் இதாக தான் போட்டுருக்கு.
அடி அடி காயங்கள் இதெல்லாம் அடி காயங்கள் இருக்கு, இதெல்லாம் அடி காயங்கள் இருக்கு,
அம்பியில ஃபுல்லா எல்லாம் காயமா தான் இருக்குது.
எந்தெந்த பகுதியில் காயம் இருந்ததை கண்ட நீங்கள்?
முகத்துல பெரிய காயம் இருக்கு. எங்களோட வீடியோ இருக்கு, நாங்கள் உடனே எடுத்த வீடியோ கிடாக்குது. முகத்துல காயம் இருக்கு.
அப்ப முழுசா வீடியோ எல்லாம் இருக்கு.
இந்த இவிடம் ஃபுல்லா பேஞ்சிருக்கு. அங்க போட்டோ போட்டோவில் எடுக்கைகளை அமர்த்தி பார்த்தவங்க மற்ற கண்ணுக்களால ரத்தம் வந்திருக்கு, முகத்துக்களால ரத்தம் வந்திருக்கு.
கம்பியால எல்லாம் குத்தின அடையாளம் எல்லாம்.
பொன்னுசாமி லோகசுந்தரம் பேர். இது கடிஞ்சி நகர். இப்படி ஏழாம் தேதி பின்னால் என்ன மூணு ஏழாம் தேதி பின்னால் மூன்று மணிலேருந்து கோல் கோல் வந்து அப்போ கோல் வர அப்போ எங்களை மாயத்தை போனில் தான் கோல் வந்து அப்போ என்னத்துக்குன்னு கேட்டேன். அப்போ ஆமி எடுக்கிற என்னத்துக்குன்னு கேட்டேன். இப்படி பகரண்டு ஆளுனால வரத்தை நான் அப்போ நான் சொன்னேன் வேண்டாம் பேசாமல் இருங்க அப்படின்னு சொன்னா, அப்போ எங்களோட அண்ணன் பிள்ளைக்கு முப்பத்தொன்று வந்து அப்போ வேலைக்கு போய் வேலை செய்யணும். அங்கே வேலை செய்யக்கூடிய இங்கே போனதுக்கு தான் இருந்தான் இருக்கு. அப்போ நான் வேணாம்னு சொல்லி நான் வந்து போய் அஞ்சு மணிக்கு போய் நாங்கள் எல்லாருமே குளிக்க வேலை செய்யாங்க. இந்த பொடி எங்களோட மகன் மகள் மருமகள் மகள் குளிச்சுட்டு வந்தோடனே நான் வந்து சொன்ன அவங்க பிள்ளை வாங்க முப்பத்தொன்று கிட்ட போய் பந்தல் போடலாம், வாங்க பந்தல் போட போவோம்னு இவங்க நான் வரும்போது ஒரு மூணு நாலஞ்சு பேரும் போயிட்டாங்க. போன பிறகு நான் அங்கே நின்றுட்டு வர சத்தம் கேட்க நானும் ஓடினேன். ஓடி போய் இன்னொரு பொடியனை கூட்டிகிட்டு ஓடி போவேன். வள்ளத்தை எடுத்துக்கிட்டு அப்போ அந்த பொடி எல்லாரும் வந்த பொடியன்னு சொன்னால் மாமா அங்கே சத்தம் குளத்துல சத்தம் கேட்குது, வாங்க வள்ளத்தை எடுத்துகிட்டு போவோம். வள்ளத்தை எடுத்துகிட்டு போவேன். அங்கே ஒருத்தருமே இல்லை. போய் நாங்கள் போய் அப்போ போய் நான் நீ தனியாக போய் நீ வள்ளத்தை கொண்டு அங்கால விட்டு நானும் எங்களையும் விரட்டேன். வள்ளத்தில் லைட்டை பிடிச்சி கூப்பிட்டு நாங்கள் கிட்ட போவோம். அடிப்பாங்க கிட்ட போவேன். கிட்ட போகாமல் வள்ளத்தை கொண்டு அங்கால விட்டு நான் தன்னை தட்டை தனியாக நீந்தி குளத்துல நீந்தி எல்லாம் வந்து பார்த்து நாங்கள் அது என்ன எங்களுக்கு நின்றாரு கூப்பிட்டு கூப்பிட்டு நான் காதெல்லாம் போய் தேடி பார்த்தேன். ரெண்டு மணி மணி தேடி பார்த்தேன். வந்து போலீஸ் அடிச்சோன்னே நான் ஆளை காணையில் போலீஸுக்கு வந்து போலீஸுக்கு அடிச்சோன்னே போலீஸ் சொல்லுது நீங்கள் வந்து எந்தி போடுங்க, பெரிய வந்து எந்தி போடுங்க. அப்போ எட்டு மணி எட்டு மணிக்கு நாங்கள் போய் இங்கே திரும்பி தேடி பார்த்துட்டு எட்டு மணிக்கு நாங்கள் போலீஸ் எந்தி போட போலீஸ் எந்தி எடுக்கலை. எந்தி எடுக்காமல் இந்த அவர் எந்தி எடுக்கிறது இங்கே வந்தார். குளத்தை பொடி பார்க்க அடிப்பா நடந்து பிரச்சனை இருக்கு வந்தார் பொடி பார்க்க இந்த ஆளை பார்க்குறது வந்து பார்த்துட்டு அப்போ போனாக்களை வந்து விசாரிச்சுருந்தாங்க. இதை வாங்க உங்களை விசாரிச்சு நாங்கள் இந்த மாதிரி நான் ராசம் மட்டும் விடுவோம். வந்து விசாரிச்சுட்டு வந்த பிறகு இப்போ இந்த அவங்க போலீஸாக சொன்னாரு, நீங்கள் இறங்கி பாருங்க எங்கள் அங்கத்தோட வந்து சித்தான குளத்தில் ஒரு பெரிய பத்தாயிரம் குளம் போக சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பார்த்தோம். அஞ்சு பின்னர் ஆறு மணி மட்டும் இழுத்து பார்த்தோம். இழுத்து பார்த்துட்டு எங்களுக்கு வேறு ஆள் எங்களுக்கு இது இராணுவத்தால் தான் இராணுவத்தால் தான் இருக்கும், வேறு ஆட்கள் இல்லை, குளத்துல இல்லைன்னு சொல்லி நீங்கள் அங்கே தகவல் சொல்லி நாங்கள் எல்லாம் சொல்லிட்டு இராணுவத்தால் தான் ஆள் வச்சிருப்பாங்க, நீங்கள் இராணுவத்தில் இருக்கிறவங்க நாங்கள் சொன்னாங்க. சொல்ல அவங்க சொன்னாங்க நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்த நாள் நாங்கள் எங்கள் அங்கத்தோரில் வந்து குளத்துல ஒரு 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 ஆளாக போய் போய் பார்த்துட்டு வந்தால் பொடி இல்லை, ஆள் வர இல்லை. சரியாக ஆறு மணிக்கு ஒரு எங்கள் அங்கத்தோர் ஒரு பொடி எங்கள் மரம் எங்கள் பொடியும் போகல ஆமி ஒரு பதினொன்று பதினஞ்சு பதினஞ்சு ஆமி கொண்டு போட்டுட்டு இந்த வாங்க பொடி ஆளுங்க கிடக்குன்னு சொல்ல போய் பார்த்துனாங்க. பொடி ஆளுங்க பொடி கரை தான் கிடந்தது. ஆனால் பொடியை அவங்க அடித்து போட்டுட்டு குப்பை வெயிலில் போட்டுட்டு தான் ஓ காயம் ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாக பார்க்குறேன்.
காயங்கள்
அது முகத்தில் முதல்ல முகத்தை பார்த்தோடனே அவங்க தவந்தது நாங்கள் கண்டுறோம்னு சொல்லி தான் குப்பரை பொடியை போட்டு போனது. ஆனால் எவ்வளோ தண்ணிகள் தான் இருக்குது. அந்த இடத்துல தான் எல்லாருமே நின்றுவாங்க. அந்த இடத்துல அந்த பொடி இருந்த இடத்துல
அந்த இடம் வந்து சும்மா முகங்கள் ஒரு இடம். அதை விட தூரம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேல தேடி இருக்கணும். நல்லா போட்டு தேடினோம். அவட கிட்டுக்கு போகல அந்த சைட்ல குப்பரை கொண்டு வந்து போட்டுருந்தாங்க.
கால் பக்கம் இல்ல, இவ்வளத்தோட தான் நிக்குது தண்ணி.
ஆள் பக்கமும் இல்லை. ஆனால் இவங்க பேர் சகரான் தாரன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டு தான் சரி செஞ்சிருக்காங்க.
அண்ணாக்களுக்கு இவ்வளத்தோட தான் நிக்குது.
மற்றபடி வேற ஒன்றும் நடக்கல. அந்த இன்னொரு பொடி எனக்கும் அடிச்சு அவன் நான் வச்சு ஆஸ்பத்திரியில் இருக்கான், அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கான்.
அவரை இழுத்து பிடிச்சி பறிச்சு கொண்டு வந்துட்டு நான் இந்த
ஓ அவர்
அவர் ஹாஸ்பிட்டல்ல
அம்மாக்கள் இந்த நின்ற ஆக்கள் எல்லாரும் பறிச்சுட்டு வந்துட்டோம். அந்த பறிச்ச வீடியோ தான் அந்த ஆமிக்கார பறிச்சு அந்த போனை சுழட்டி எறிகிற அதுல இருந்த வீடியோ தான் அந்த வீடியோ.
நான் உங்களை பறிக்க நான் என்ன வளர்த்து எடுத்துட்டு போனேன். இவர் தனி கிழமை போறாரு, தனி நீரால் தண்ணிக்கிற நான் வள்ளத்தை எடுத்து போனேன். இந்த பொடியை நான் பறிக்க கூட நான் நினைச்சேன். வள்ளத்தில் வள்ளத்தை எடுத்துட்டு போனால் இவர் இங்கே தண்ணிக்கிற நிற்கிறாரான்னு கூப்பிட்டு போகிறேன். என்ன இவர் தூரம் அந்த லைட்டை பிடிச்சி கூப்பிடுறாரு. நான் பாரு எனக்கு அடிக்க போகிறேன். நான் கொண்டு வலை நாங்கள் வந்து நான் கண்ணை சட்டை தனியாக நீஞ்சி வந்தேன். நான் குளத்துக்கு நீஞ்சி வந்த அந்த நேரத்தில் நான் பார்த்தேன், எல்லா இடமும் பார்த்தேன். அந்த இடம் ஒரு இடமும் இல்லை. இப்போ தான் நாங்கள் வந்தோம். வந்து புரிய தான் நாங்கள் அண்ணா கொஞ்சம் நேரத்துக்கு தான் கொஞ்சம் ஆறு மணி தான் போனோம்.